வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நானும் நல்லா இருக்கேன். இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் நடந்த அன்னாபிஷேக வழிபாடு பற்றி தான் நான் வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ கொடுக்கறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. ஆக்சுவலாக அன்றைக்கே கொடுக்கணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் அன்றைக்கி அபிஷேகம் முடிச்சுட்டு வழிபாடு முடிச்சுட்டு கோவிலுக்கு போயிட்டு வந்து கொஞ்சம் பிஸியாகவே இருப்போம் இல்லையா? அன்னாபிஷேகம் அப்படின்னாலே எவ்வளோ பெரிய நாள் அது நமக்கெல்லாம். ஸோ அதாவது நம்ம வந்து கோடி லிங்கங்களை தரிசனம் பண்ண ஒரு பாக்கியம் நமக்கு அன்னாபிஷேகம் அன்னைக்கு வழிபாடு செய்கிறதுல கிடைக்கும். ஸோ அன் அன்னைக்கு தினம் வந்து கொஞ்சம் பிஸியாக இருந்ததால் வீடியோ அப்லோட் பண்ண முடியல. ஸோ கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. இன்றைக்கே சிவபெருமானுக்கு, தாயாருக்கு, நந்திகேஸ்வரர் எல்லாருக்கும் அபிஷேகம் அப்படிங்கிறது செஞ்சுருக்கேன். இவர் வீட்டுக்கு வந்ததுலேருந்தே தினந்தோறும் அபிஷேகம் வந்து செஞ்சிட்ருக்கிறேன். நாற்பத்தி எட்டு நாள் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி தான் நான் வந்து அபிஷேகம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தேன்.
இந்த
நாற்பத்தி எட்டு நாள் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தீங்க, நாற்பத்தி எட்டு நாளில் இன்கேஸ் நம்மளால் செய்ய முடியாத நாட்கள் இருக்கு இல்லையா, பெண்களாக இருக்கும்போது இந்த தீட்டு இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம ஒதுங்கி இருப்போம். ஸோ அந்த மாதிரி நேரத்தில் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. அந்த டைமில் வந்து அவர் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணுவாருங்க. ஸோ சிம்பிளாக பால் அபிஷேகம் தானே செஞ்சுட்டு வரேன், அதனால் அவரே வந்து அதை செஞ்சுப்பார். ஸோ எனக்கு அதில் எந்த கஷ்டமும் இல்லை. இன்கேஸ் அந்த மாதிரி செய்ய முடியல அப்படின்னா கூட நம்ம அந்த நாட்களை கழிச்சுட்டு அகைன் வந்து அந்த அஞ்சு நாளோ மூணு நாளோ நீங்கள் எப்படி கணக்கு எடுத்துக்க எடுத்துக்கிறீங்களோ அந்த நாட்களை வந்து அதோட சேர்த்துக்கலாம். ஸோ நான் அப்படி தான் வச்சுப்பேன். கடவுள் வழிபாட்டை பொறுத்த வரைக்கும் நம்ம மனசில் இருக்கிற உண்மையான பக்தி தான் அங்கே அதிக முக்கியத்துவம் பெறுமே தவிர இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இயற்கை விஷ இயற்கை சார்ந்த விஷயங்கள்லாம் வந்து கடவுள் வழிபாட்டில் எந்த ஒரு நிந்தனையும் தராது நமக்கு. அதுக்காக பயப்பட வேண்டாம். இன்னைக்கு எம்பெருமான் ஈசனுக்கு பால், தயிர், சந்தனம், விபூதி, பன்னீர் இந்த அஞ்சு அபிஷேகம் வந்து செஞ்சுருந்தேன். ஏன்னா பொதுவாக அன்னாபிஷேகம் அன்னைக்கு கொஞ்சம் ஸ்பெஷல் அபிஷேகம்லாம் செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுவோம். ஆனால் அன்னைக்கு ரொம்ப விசேஷமே கோவிலில் போயிட்டு அவரை பார்க்கறது தானே. அதனால் நம்ம வீட்லேயே ரொம்ப டிலே பண்ணிட்டோம் அப்படின்னா கோவிலுக்கு போக டைம் இருக்காது அப்படிங்கிறதால கொஞ்சம் குயிக்காகவே நான் வந்து பூஜையெல்லாம் முடிச்சிருந்தேன். கடகடன்னு செஞ்சுட்டு வீட்லேயும் வந்து படையலிட்டு வழிபாடு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து கோவிலுக்கு போயிட்டு இருந்தேன். இன்றைக்கி வந்து நான் ஒரு பொழுது விரதம் இருந்தேன். ஒரு சிலர் வந்து அன்னாபிஷேகம் அன்னைக்கு ஒரு நாள் முழுக்க விரதம் இருந்து மாலை நேரத்தில் வழிபாடு முடிப்பாங்க. என்னால் அந்த மாதிரி இருக்க முடியறதில்ல. ஸோ என்னோடய ஹெல்த் இஷ்யூஸ் காரணமாக. அதனால் நான் வந்து காலையிலேருந்து ஒரு பொழுது இருந்துட்டு மதியம் நம்ம வந்து நல்ல நேரம் பார்த்து எம்பெருமானுக்கு படையலிட்டு வழிபாடு செஞ்சுருவேன். இந்த வருஷம்தான் முதல் தடவை வீட்டில் வந்து ஈசனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செஞ்சுருந்தேன். ஸோ அந்த வீடியோவும் நான் இந்த வீடியோவில் லாஸ்ட்டில் கொடுத்துருக்கேன், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நான் செஞ்சதில்லை. இப்போ சிவபெருமான் ஃபோட்டோ எல்லார் வீட்லேயும் இருக்கும். ஃபோட்டோ வச்சு பச்சரிசி சாதம் வச்சு வழிபாடு செய்வோம், அவ்வளோதான்.
இந்த தடவை முதல் தடவை, அதுவும் வந்து இவர் வந்ததுக்கப்புறம் வர முதல் அன்னாபிஷேக விழா. இவர் வந்து ரெண்டாவது நாளே அன்னாபிஷேகம் வந்துருச்சு. ஸோ கொஞ்சம் ஸ்பெஷல் தானே. நிறைய பேர் இந்த விக்கிரகம் கேட்டிருக்கீங்க, எங்கே வாங்குனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து வேலூரில் அம்மன் இண்டஸ்ட்ரீஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை. அங்கே வந்து பாத்திர கடையும் இருக்குது. இந்த மாதிரி பூஜா ஐட்டம்ஸ் எல்லாமே சேல்ஸ் பண்ணுறாங்க. உண்மையிலே பூஜா ஐட்டம்ஸ் எல்லாமே ரொம்ப அவைலபிளாக, நம்ம என்ன மாடல் கேட்டாலும் சரி, அது நமக்கேற்ற ஒரு காஸ்ட்டும் இருக்குது. ஒரு நல்ல ஒரு மன திருப்தியோடு பர்ச்சேஸ் பண்ணலாம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. ஆக்சுவலாக இவர் வீட்டுக்கு வந்ததே வந்து கொஞ்சம் சோதிச்சு தான் வந்தார். ஏன்னா பிரதோஷம் அன்னைக்கு தான் இவரை வாங்குற வாங்க போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்னோடய தங்கச்சி வந்து கூட்டிகிட்டு போனாள். அவள் அவள் வந்த அவ வந்ததே மேபி இவர் வாங்கி கொடுக்கறதுக்கு தானா அப்படின்னு கூட எனக்கு சில நேரம் தோணும். ஏன்னா எவ்வளோ நாள் அபிஷேகம் செய்கிறோம் எம்பெருமானுக்கு, எப்போவுமே இந்த மாதிரி நடந்ததில்லை. ஸோ சில நேரம் நம்மளுடைய வருத்தம் வந்து இருக்க தானே செய்யும். இவ்வளோ நாள் அதுவும் வந்து அந்த லிங்கம் வந்து எனக்கு ஒரு அவர் வீடியோவில் கூட சொல்லியிருப்பேன், காசிக்கு போனப்போ அவங்க வந்து எனக்கு கிஃப்டாக வாங்கிட்டு வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் எப்போவுமே உடைந்த உருவப்படமோ அல்லது உடைந்த விக்கிரகங்களையும் நம்ம வீட்டில் வச்சு வழிபாடு செய்கிறது அவ்வளவு நல்லது இல்லை. அதனால் நான் அதை வந்து கோவிலில் வச்சுட்டேன். கோவிலில் இருக்கிறவங்களும் அதை தான் சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் உடனே வந்து என்னோடய தங்கச்சி வீட்டில் தான் இருந்தா. ஸோ அவளும் வந்து நான் இந்த சிவபெருமானை நான் உனக்கு வாங்கித்தரேன், எனக்கு அந்த பாக்கியம் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தா. அவளே எனக்கு இதை வாங்கியிருந்தா. ஸோ குழந்தைங்க கையால் முதல் தடவை அபிஷேகம் செஞ்சுட்டு என்னோடய அபிஷேகம் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். அப்படி ஒரு சந்தோஷம் எனக்கு. என் மனசு நான் அதாவது விக்கிரகம் வாங்க கிளம்பும்போது மனசில் வந்து இந்த லிங்கம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். நந்திகேஸ்வரர் இந்த மாதிரி தான் இருக்கணும், இந்த வேலைப்பாடுகள்லாம் இப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். ஸோ இதே மாதிரி எனக்கு வீட்டுக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிட்டு தான் வீட்டிலேருந்து கிளம்புனேன். நாங்கள் வந்து two o'clock two thirty போலவே கிளம்பிட்டோம். அன்னைக்கு பிரதோஷம் பிரதோஷம் அன்னைக்கு தான் இவர் வீட்டுக்கு முதல் தடவை வந்தார், புதன்கிழமை. டூ தேர்ட்டிக்கு போல் கிளம்பிட்டோம். அங்கே வேலூர் ரீச் ஆகிறதுக்கு த்ரீ ஓ கிளாக் ஆச்சு. நாங்கள் நாங்கள் போன கடையில் இவர் எனக்கு கிடைக்கல. ஏன்னா எப்போவுமே ரெகுலராக பூஜை ஐட்டம்ஸ் எல்லாமே அங்கே தான் வாங்குவோம். ஸோ அங்கே இதை ஆல்ரெடி நான் பார்த்துட்டு வந்த லிங்கம் தான். ஆனால் என்னால் அங்கே வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியல. அங்கே வந்து நான் கேட்குற மாதிரி லிங்கம் இல்லை. நான் வந்து ஏன்னா எனக்கு மனசில் இப்படி தான் இருக்கார், ஸோ இதே மாதிரி தான் வரணும் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். அவர் வந்து அங்கே கிடைக்கல. சரி, ரொம்ப வருத்தமாயிடுச்சு, ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. அங்கே போயிட்டோமே அப்படிங்கிறதுக்காக என்னோடய தங்கச்சிக்காக பிள்ளையாரும் பெருமாளும் வந்து வாங்கியிருந்தா விக்கிரகம். ஸோ அவங்கள மட்டும் வாங்கிக்கிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லி கூட தோணுச்சு.
அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து என்னோடய சிஸ்டர் வந்து, இல்லைக்கா நம்ம இன்னொரு கடைக்கு போவோம், அங்கேயும் கிடைக்கலன்னா ஈசன் வந்து நமக்கு விட்ட வழி இதுதான் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டுக்கு போயிடலாம், ஆனால் அங்கே கிடைக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன் வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போனான். சீரியஸ்லி எனக்கு அவ்வளோ நேரம் நம்பிக்கையே இல்லை. ஏன்னா நாங்கள் போன கடை வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் விக்கிரகம் மட்டும் சேல்ஸ் பண்ணுற கடை, அங்கேயே கிடைக்கல. இது வந்து பாத்திர கடை, சும்மா கொஞ்சம் ஐட்டம்ஸ் தான் பூஜை ஐட்டம்ஸ் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து எப்படி கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கடைக்கு முன்னாடி நின்றுட்டே சொல்கிறேன், இங்கே போய் என்ன கிடைக்குமா அப்படின்னு சொல்லிட்டு. அவள் வந்து இல்லை நீ உள்ளே போ இருக்கும் பாரு, நம்ம மேபி நம்மளை சோதிக்கிறதா கூட இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கரெக்டாக நாங்கள் அந்த கடைக்கு ரீச் ஆகிட்டோம். உள்ளே போனதுமே நான் இந்த அண்ணா எனக்கு இந்த மாதிரி சிவலிங்கம் வேணும், அதோட நான் இந்த மாதிரி தான் கேட்டிருந்தேன், லிங்கம் வந்து இப்படி இருக்கணும், ஆவுடையார் வந்து நல்லா கொஞ்சம் ப அழகாக தெரியணும், நந்திகேஸ்வரரோட வே அந்த வேலைப்பாடுகள் வந்து ரொம்ப கச்சிதமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தேன். அதே போல் நாகலிங்கம் வந்து நாகம் குடைப்பிடிக்கிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டுலாம் கேட்டிருந்தேன். அப்படியே எடுத்து வச்சார், ஒரு செகண்ட் கூட அவர் யோசிக்கல. எனக்கு காட்டின முதல் விக்கிரகம் இவங்க தான், அப்படியே எடுத்துட்டேன். நான் அடுத்த விக்கிரகம் நான் போவே கிடையாதுங்க, நான் அடுத்து நான் பார்க்க கூட கிடையாது. எனக்கு காட்டுனது இவங்க தான், அப்படியே எடுத்துட்டேன். அந் அவர் வந்து என் கைக்கு வந்த நேரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரதோஷம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, ஃபோர் தேர்ட்டி ஆயிடுச்சுங்க. எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷம். அப்படியே கடகடன்னு ஃபைவ் ஓ கிளாக் வீட்டுக்கு வந்துட்டு உடனே அவருக்கு வந்து பாலாபிஷேகம் செஞ்சு வழிபாடு செஞ்சேன். ஸோ அவ்வளோ ஒரு சந்தோஷம். ஆரம்பத்தில் ரொம்ப சோதிக்கிறாரோ, நான் நினச்ச மாதிரி கிடைக்க மாட்டாரோ அப்படின்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஆனால் அந்த கஷ்டம் எனக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் கூட அவர் கொடுக்கல. உடனே வந்து என் கைக்கு என் மனசில் நான் எப்படி லிங்கத்தை நினச்சேனோ அதே மாதிரி வந்திருந்தார். நந்திகேஸ்வரர் கூட அப்படியே இருந்தாருங்க. நிறைய பேர் நந்திகேஸ்வரரை க்ளோஸ்அப்பில் காட்ட சொல்லியிருக்கீங்க, கண்டிப்பாக நான் ஷேர் பண்ணுறேன். அன்னாபிஷேகம் முடிஞ்சு அன் அவருக்கு வந்து படையலிட்டு வழிபாடும் செஞ்சாச்சு. யாரெல்லாம் வீட்டில் அன்னாபிஷேகம் செஞ்சீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த அன்னாபிஷேகம் செய்கிறதால வீட்டில் அன்னபூரணி நிரந்தரமாக தங்குவாங்க. அது மட்டும் இல்லை, சிவபெருமானுக்கே அன்னபூரணி தாயார் இன்றைய தினம்தான் அன்னமிட்டதாக சொல்லப்படுது. சகல ஐஸ்வர்யங்களையும் தரக்கூடிய ஒரு அற்புதமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த அன்னாபிஷேகம் இதுதான். இந்த அன்னாபிஷேகத்தை பார்க்குறோம் அப்படின்னாலே நமக்கு ஸ்வர்க்கம் நிச்சயமாக, அவ்வளோ ஒரு விசேஷமான நாள்.
இன்னைக்கு.
அண்ணாமலையார் ஸ்பெஷல் தான். அதனால் நம்ம வீட்டில் அண்ணாமலையார் உண்ணாமுலை அம்மனோட இருக்கிற அழகான உருவப்படம் இருக்கும். அவங்கள எடுத்து வச்சு அவருக்கும் வழிபாடு சேர்த்து செஞ்சாச்சு. எனக்கு தெரிஞ்ச மாதிரி வில்வ இலைகள் வச்சு என் அப்பன் ஈசனுக்கு. உங்களுக்கு இந்த அலங்காரம் பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you so much. Bye.